தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று பிஜேபி ஒரு முழக்கத்தை முன்வைத்தது அதுபோல தமிழ்நாட்டில் பானையை உடைத்து விடுவோம் என்று ஒரு முழக்கத்தை முன்வைத்தார்கள் காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று முழக்கத்தை முன்வைத்தவர்கள் பாஜக பானையை உடைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னவர்கள் பாமக இரண்டு பேரும் இப்போது என்னவாகி இருக்கிறார்கள் என்பதைத்தான் வரலாறு பாடமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார் நாம் ஒருபோதும் அப்படி எதிரிகளை அழித்து விட வேண்டும் என்று சொன்னதில்லை நம்முடைய தலைவர் அப்படி சொன்னதில்லை எதிரிகளை இல்லாமல் விட வேண்டும் என்று சொன்னதில்லை மாம்பழத்தை நறுக்கி ஊறுகாய் போட்டுவிடுவோம் என்று தலைவர் எங்கேயும் பேசவில்லை எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் என்று தான் தலைவர் சொன்னார் அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது மக்கள் எப்படிப்பட்ட அவதூறு பரப்புரையையும் முறியடித்து உண்மையான மக்கள் பணியாளர்களுக்கு அங்கீகாரத்தை வழங்குவார்கள் என்பதற்கு மிகப்பெரிய சான்று தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கால் நூற்றாண்டு போராட்டத்திற்கு பிறகு அடைந்திருக்கிற இந்த அங்கீகாரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழரை பற்றி எவ்வளவு குறை மதிப்பீடுகள் இந்த சமூகத்தில் பொது சமூகத்தில் முன்வைக்கப்பட்டன என்பது நமக்கு தெரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு சாதி கட்சியாக சித்தரிக்க பார்த்தார்கள் இன்றைக்கு இரண்டு பொது தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களோடு இது ஒரு பொது கட்சியாக பரிணாமம் பெற்றிருக்கிறோம் வட மாவட்டத்தை தாண்டி உங்களுக்கு எங்கே இருப்பு இருக்கிறது என்று கேட்டார்கள் நாங்கள் டெல்டாவிலும் நாகப்பட்டினத்திலும் கூட என்பதை நிரூபித்திருக்கிறோம் அதுபோல இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகளை சேர்த்துக் கொண்டால் மற்ற சாதி ஓட்டு வராது என்று ஒவ்வொரு தேர்தலிலும் போய் பெரிய பெரிய கட்சிகளுக்கு அறிவுரை சொல்வதற்கு லாபி செய்வதற்கு அந்த கட்சிகளுக்கு வெளியேயும் ஆட்கள் இருந்தார்கள் அந்த கட்சிகளுக்கு உள்ளேயும் ஆட்கள் இருந்தார்கள் எல்லாவற்றையும் தாண்டி விடுதலை சிறுத்தைகளை சேர்த்துக் கொண்டால் தான் எல்லா சமூக ஓட்டும் வரும் என்பது கடந்த தேர்தலாக தொடர்ந்து நிரூபிக்கப்பட்டு வருகிறது தேர்தலில் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தல் வரை தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது வெற்றி பெற்று வெற்றி பெற்று இன்றைக்கு கட்சிக்கு அங்கீகாரத்தை பெற்று வருகிறோம் கட்சிக்கு அங்கீகாரத்தை வைத்திருந்தவர்கள் அங்கீகாரத்தை இழப்பது என்பது எவ்வளவு கொடுமையானது அங்கீகாரமே இல்லாதவர்கள் அங்கீகாரத்தை பெறுவது என்பது எவ்வளவு சிறப்பானது அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம் இப்போது நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் காட்டுகிற திசையில் தான் தமிழ்நாடு அரசியல் பயணிக்க போகிறது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தலைவர் தான் சொன்னார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பாபு அவர்கள் அவர்கள் போல ராகுல் காந்தி நாடு முழுவதும் நடைபயணம் போனால் உள்ளேயும் ஒரு எழுச்சி வரும் பற்றிய மக்கள் மத்தியில் அதிகரிக்கும் என்று ராகுல் காந்தி அவர்களிடமே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன தலைவர் நம்முடைய தலைவர் அது இன்றைக்கு பார்க்கிறோம் கண்ணால் பார்க்கிறோம் பார்வையாளர்கள் மாடத்தில் தான் காங்கிரஸ் அமர வேண்டி வரும் என்று கிண்டல் அடித்த மோடி இன்றைக்கு காங்கிரசின் கையில் இருக்கிற நூறு சீட் எம்பிக்கள் அதுபோல இந்தியா கூட்டணி காங்கிரசின் உடன் கூட்டணி வைத்து இன்றைக்கு இருநூத்துக்கும் மேற்பட்ட எம்பிக்களோடு மிகப்பெரிய வலிமையாக சந்திரபாபு நாயுடு நிதிஷும் இந்த பக்கம் முடிவெடுத்தா இந்த பக்கம் ஆட்சி அந்த பக்கம் முடிவெடுத்தா அந்த பக்கம் ஆட்சி என்கிற அளவுக்கு ஒரு சம போட்டியாக வந்து இந்த களம் மாறி இருப்பதற்கு காரணம் யார் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலே சொன்னார்

பானை சின்னத்தை கூட பத்து நாட்களுக்கு முன்புதான் கொடுத்தார்கள் எல்லா கட்சிகளுக்கும் சின்னத்தை கொடுத்தார்கள் அங்கீகாரம் இல்லாத கட்சிகள் சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத கட்சிகள் எம்பிக்கள் இல்லாத கட்சிகள் ஒரு நகர்மன்ற வார்டு உறுப்பினர் கூட இல்லாத கட்சிகளுக்கு எடுத்த எடுப்பிலேயே சின்னத்தை தூக்கி கொடுத்தார்கள் ஆனால் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணற்ற வார்டு கவுன்சிலர்கள் துணை மேயர் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று வைத்திருந்த நமக்கு சின்னத்தை தருவதற்கு கூட இழுத்தடித்து கடைசியில் நீதிமன்றத்திற்கு போய் போராடி கடைசியில் எல்லா ஒதுக்கப்படுகிற நாளில் இப்படிப்பட்ட வலிமையான ஒரு கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டது எவ்வளவு பெரிய கொடுமை கடந்து இன்றைக்கு வித்தியாசத்தில் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் வென்றிருக்கிறோம் என்றால் ஒரு வரலாற்று சாதனை இந்த வெற்றியின் மூலம் தலைவரின் கனவு மெய்யாகி இருக்கிறது தலைவர் கண்ட கனவு கட்சிக்கு அங்கீகாரம் அடுத்து தலைவர் கண்டிருக்கிற அதிகாரம் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகாரம் வெல்வோம் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்